Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சத்தான ஆரோக்கியமான புரோட்டீன் நிறைஞ்ச லட்டு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் குழந்தைங்களிருந்து வயசானவங்க வரைக்கும் யாருக்கு வேணால் கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த வேர்க்கடலை நல்லா கிறிஸ்பியாகி அதில் இருக்கக்கூடிய அந்த தோலெல்லாம் உரிய ஆரம்பிக்கணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வறுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த கடலை எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அதை ஒரு டைம் பேனில் சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணி அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், வேர்க்கடலை எல்லாமே நல்லா ஒன்று போல் வறுபட்டு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. தோலெல்லாம் உரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது முழுமையாக ஆறட்டும். இப்போ திரும்பவும் ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு முழு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட முழு உளுந்து இல்லை, உடச்ச கருப்பு உளுந்து தான் இருக்குது அப்படின்னா அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது பருப்பு நமக்கு ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா? இது முழுமையாக வறுபட்டு வந்துருச்சு அப்படின்னா நல்லா நிறம் மாறி நல்லா ஷைனிங்காக வரும். அந்தளவுக்கு இதை வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணுங்க. அப்போ தான் நல்லா வறுபட்டு வரும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா டார்க் ஆகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஷைனிங்காக வந்திருக்கு. பார்க்கும்போது நல்லா தெரியுது இல்லைங்களா? இந்த அளவுக்கு வறுபடணும். இப்போ இதையும் அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது முழுமையாக ஆறட்டும். இப்போது திரும்பவும் ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து விடுங்க. எந்த பொருளையுமே மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை ஹை ஃப்ளேம்லேயோ வச்சு வறுக்கக்கூடாது. எல்லா பொருளையுமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் வறுக்கணும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று போல் வறுபட்டு நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இதையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய உளுந்தோடு சேர்த்து வச்சுருங்க. இதுவும் நல்லா ஆறி வரட்டும். இப்போ திரும்பவும் ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு அதில் கால் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பெள் சேர்க்குறீங்கனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. எள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. பாருங்கள், எள்ளு நமக்கு நல்லா படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ எடுத்துடலாம். எல்லாத்தையுமே வறுத்து எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நம்ம வறுத்த வேர்க்கடலை நல்லா ஆறி வந்திருக்கு. ஆறுனதுக்கப்புறமா கையால் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது அந்த தோலெல்லாம் ஈஸியாக நமக்கு கழண்டு வந்துடும். இப்போ இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலையே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாருக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா எண்ணெய் விட்டுரும். அதனால் பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், பருப்பு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுடுங்க.
இப்போது அதே மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா உளுந்து பச்சைப்பயிறு, அதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 பேட்சாக சேர்த்து அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பாதியை மட்டும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நம்ம என்ன தான் நைஸாக அரைச்சாலும் அதில் கொஞ்சமாக குருணை இருக்கும். அதனால் இதை அப்படியே ஒரு சலடையில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட கப்பி குருணை இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக சலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா சலிச்சாச்சு. ஆனாலும் இதில் நமக்கு நல்லா குருணை இருக்குது இல்லைங்களா. இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம இன்னும் வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த பருப்பு, அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் வாசனைக்காக ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு இதை அப்படியே சலடையில் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த வேர்க்கடலை பவுடரும் இந்த பருப்பு பவுடரும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் 2.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம 1 கப் வேர்க்கடலை எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு அரை கப் வெல்லம், 2 கப் பருப்புக்கு 2 கப் வெல்லம் சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி வந்திருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி வரும். இப்போ இதை அப்படியே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பருப்போடு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கையாலேயே மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த வெல்லமும் அந்த பருப்பும் நல்லா ஒன்று சேர்ந்து ஒரு பவுடர் மாதிரி வரும். அந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட வெல்லம் கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அதனால் கையால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், நல்லா பவுடர் மாதிரி வந்திருக்கு. இதுதான் நமக்கு சரியான பக்குவம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். எள்ளை ஃபஸ்ட்லேயே சேர்த்திங்க அப்படின்னா நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த எள்ளு நொறுங்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வெல்லத்தை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா எள்ளை சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இதில் நெய் சேர்க்க போகிறோம். அதுக்கு அரை கப் அளவுக்கு நெய் எடுத்துகிட்டு நான் உருக்கி வச்சுருக்கேன். இப்போது இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நெய்யை சேர்த்துட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படிங்கிற அளவு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நெய்யை சேர்த்துட்டு கையால் நல்லா கலந்து கொடுங்க. நெய் வந்து ரொம்ப சூடாக சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. அதை உருக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்தா போதும். நான் வந்து முழுக்க முழுக்க நெய்யிலேயே செய்கிறேன். உங்களுக்கு முழுக்க நெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாதி எண்ணெய் பாதி நெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை முழுக்க முழுக்க எண்ணெய் சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணினா சரியாக இருக்கும். பார்க்குறதுக்கு மாவு நமக்கு உதிரு உதிராக தான் இருக்கும். ஆனால் எடுத்து உருட்டும் போது சரியாக போயிடும். இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க.
எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிடிங்க. எந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டுறீங்களோ அந்த அளவுக்கு லட்டு நமக்கு நல்லா உருண்டு வரும். ஆரம்பத்தில் உதிர்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம உருட்ட உருட்ட நல்லா ஒன்று சேர்ந்து வரும். பாருங்கள், கையால் இந்த மாதிரி நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அந்த நெய் வந்து வெளிவர ஆரம்பிச்சிரும். இதுதான் நமக்கு சரியான பக்குவம். இப்போது இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம லட்டுவாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய லட்டு ரெசிபிஸ், sweet ரெசிபிஸ் எல்லாம் அப்லோடு பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படும் போது மறக்காமல் அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லட்டுவை நீங்கள் 2லேருந்து 3 வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். கெட்டு போகாது. டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான லட்டு ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.